ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித ஜன்வாரியூஸ் அவர்களுடைய நினைவு நாளை நமக்கு கொண்டாட அழைப்பினை விடுக்கின்றது. இந்த புனித ஜன்வாரியூஸ் அவர்கள் ஒரு மறை சாட்சியராக மரித்திருக்கின்றார். புனித ஜன்வாரியூஸ் அவர்கள் இத்தாலி தேசத்திலே பொனவேந்தர் நகரிலே மூன்றாவது நூற்றாண்டிலே பிறந்தவர். அந்த பொனவேந்தர் நகரிலே படித்து அந்த ஊரிலே ஒரு குருவாக திருநிலப்படுத்தப்பட்டு அதன் பிறகு நேப்பஸ் என்ற பகுதியிலே அவருக்கு வயது இருபதாக இருக்கையிலே அவர் ஒரு ஆயராக நியமிக்கப்பட்டார். இவர் மூன்றாம் நூற்றாண்டில் பிறந்த காலத்திலே அப்போது வேத கலாபனை அதிகமாக நடைபெற்ற அந்த நாட்களிலே இவர் பல்வேறு விதமான மக்களுக்கு, கிறிஸ்துவ மக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றார். யாரெல்லாம் இவரை தேடி வந்தார்களோ அவர்களுக்கு அடைக்கலமும் ஆதரவும் கொடுத்து வந்த அந்த நிலையிலே அப்போது இருந்த அரசர்கள் இவரை கொலை செய்ய திட்டமிடுகின்றார்கள். பிரியமானவர்களே, இவருக்கு ஒரு மூன்று விதமான கொலையை அரங்கேற்ற முடிவு செய்கின்றது அப்போது இருந்த அரசாங்கம். ஆனால் அந்த மூன்று விதமான கொலையிலும் இவர் இறக்கவில்லை என்பதுதான் மிகவும் சாட்சியாக இருக்கின்றது. அந்த மூன்று விதமான கொலை எவ்வாறு என்று பார்க்கையிலே, முதலிலே கொடிய விலங்குகள் மத்தியிலே இவரை போட்டு இவரை கொலை செய்ய திட்டமிட்டார்கள். ஆனால் எந்த கொடிய விலங்கும் இவரை கடித்து இவரை கொல்லவில்லை. இது மூன்றா இது முதலாவது திட்டம். இரண்டாவது திட்டமாக பார்க்கையிலே இவர் எரியும் தீயிலே இவரை போட்டார்கள். ஆனால் அந்த தீயும் இவரை தீண்டவில்லை. மூன்றாவதாக பார்க்கையிலே இவரை அந்த கொதிக்கும் உலையிலே போடுகின்றார்கள். அப்போதும் இவர் சாகவில்லை. இறுதியாக இவரை எரிமலைக்கு வெடிப்புகிற மத்தியிலே கொண்டு செல்லப்பட்டு அங்கே ஒரு மறை சாட்சியராக வெட்டப்பட்டு அங்கே அவரை கொலை செய்கின்றார்கள். பிரியமானவர்களே, இன்னும் சுவாரஸ்யமான செய்தி என்னவென்று பார்க்கையிலே, இந்த நேப்பஸ் பகுதியிலே இவருக்காக கட்டப்பட்ட ஒரு ஆலயத்திலே அந்த இரத்தமானது ஒரு கண்ணாடி குவளையிலே இன்றும் வைக்கப்பட்டிருக்கின்றதாம். பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அந்த கண்ணாடி குவளையானது இருக்கின்றதாம்.
வருடத்திற்கு மூன்று முறை அந்த திடமாக இருக்கின்ற இரத்தமானது திரவியமாக மாறுகின்றதாம். பிரியமானவர்களே, இதுதான் புனித ஜன்வாரிஸ் மக்களுக்கு செய்த அற்புதமான அழகான ஒரு புதுமைக்கு எடுத்துக்காட்டாக நிகழ்கின்றது. பிரியமானவர்களே, இவ்வாறாக ஜன்வாரிஸ் வாழ்க்கை வரலாறு பல்வேறு விதமான மக்களுக்கு அடைக்கலத்தை கொடுத்திருக்கின்ற அவர் இன்று நாம் நம்முடைய சமுதாயத்திலே நம்மை தேடி வருபவர்களுக்கு நாம் ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டும், நம்முடைய உடனிருப்பை கொடுக்க வேண்டும். இன்னும் குறிப்பாக நம்முடைய மூதாதையர்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு அடைக்கலத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜன்வாரிஸ் அவர்கள் நமக்கு இன்று அவருடைய வாழ்க்கையின் மூலம் கற்பிக்கின்ற ஒரு பாடமாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்திக்கு வருகையிலே இன்றைய நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தியிலே மிகவும் அழகாக வாசிக்கின்றோம். நான்கு நற்செய்தியாளர்களில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரே ஒரு நற்செய்தியாளர் லூக்கா நற்செய்தியாளர் மட்டுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இவர்கள் மட்டுமே, இந்த பெண்கள் மட்டுமே லூக்கா நற்செய்தியில் அதிகமாக இடம்பெறுகின்றார்கள். அதுவும் சிறப்பாக பெண்கள் எவ்வாறு இயேசுவோடு சென்றார்கள், பெண் சீடர்களோடு இருந்து பெண் சீடர்கள் எவ்வாறு லூக்காவோடு பணி செய்தார்கள் என்றெல்லாம் விழாவாரியாக குறிப்பிட்டிருக்கின்றார் புனித லூக்கா நற்செய்தியாளர்கள். பிரியமானவர்களை, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், பெண்கள் வந்து போற்ற வேண்டும் என்று லூக்கா நற்செய்தியாளர் இன்று நமக்கு ஒரு எடுத்துக்காட்டையும் கொடுத்திருக்கின்றார். மேலுமாக அவர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ இறையாட்சியை அறிவிக்க மற்ற மூன்று நற்செய்தியாளர்களும் இன்னும் குறிப்பாக பார்க்கையிலே அவர்கள் புதுமைகள் செய்யும்போது கூட ஐயாயிரம் ஆண்கள் மட்டும்தான் இருந்தார்கள் என்றெல்லாம் நாம் நற்செய்தியை வாசிக்கின்றோம். ஆனால் இன்று லூக்கா நற்செய்தியாளர்கள் மட்டும் பன்னிரண்டு சீடர்கள் மற்றும் பெண் சீடர்களும் இருந்தார்கள். ஏழு பேய்கள் நீங்கிய அந்த பெண்ணும் இருந்தார், கூசானாவும் இருந்தார், சுசானாவும் இருந்தார் என்று பெண்களை இன்று பட்டியலிடுவதை நாம் பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே நாம் நம்முடைய சமுதாயத்திலே நம்முடைய குடும்பத்திலே இருக்கின்ற பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், பெண்களை போற்ற வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆகவே இந்த நேரத்திலே பெண்ணானவள் அனைவரும் போற்றப்பட வேண்டும் என்று சிந்தனையோடு, அனைவரையும் மதிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் தங்கட்டும். ஆமேன்.